திண்டுக்கல் vlogsல இருந்து நம்மளை வந்து interview எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. interview வந்து முடிஞ்சது. ரொம்பவே நல்லா பேசியிருந்தாங்க. ரொம்பவே எல்லாருமே க்ளோஸ் ஆயிட்டாங்க நம்மக்கிட்ட. லைட்டு தெரியுது.
நீ
எஃபர்ட்.
கருப்பசாமி ஏதோ ஒரு வீடியோ இருக்கு.
ஓ, ஐடியில் இருக்குமா?
நீங்களா ப்ரோ? அது
அவர் இது ஏய்,
தலை வலிக்காதா?
ஆ வலிக்கு ப்ராக்டிஸ் தான், ப்ராக்டிஸ் தான். ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஏய் மிஸ்டர் கிருபாவா?
நெக்ஸ்ட் எடிட்டர் காலேஜ் நிறைய பொண்ணு இப்போ இதே காந்தாரான்னு ஒரு அது போடுவோம்.
எங்க காலேஜ்லயா இல்லை? ம், ஆமாம்.
ஏ சிட்டி சின்னலப்பட்டி நேத்தற்காடி சவுத்தற்காடி எல்லா ஏரியாவிலையும் நான் தாண்டி ஃபேமஸ்.
இது இந்த முத்துக்கு முத்தாக படத்துல நடிச்சிருப்பார்ல.
சிங்கம்புலி
என் மாப்பிள்ள சாப்பிட்ற எல்லாருக்கும் மாட்டு முட்டி தாண்டி சா வரப்போகுது. என் மாப்பிள்ள அங்க பாரு, டபுள் கலர் சேமி ஐஸ்.
Super bro.
பேசுங்க ஜி, விஜய் மாதிரி பேசுங்க ஜி.
விஜயா
அவங்க எல்லாம் அது அவர் காரணம். அவரு
விஜய் ரசிகன். ஐயோ
என் நெஞ்சில் குடியிருக்கும் என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நம்பி எல்லாருக்கும் வணக்கம் நண்பா.
இது
வந்திருக்கட சூப்பர், சும்மா பட்டைய கிளம்பலாம்.
இது வேற ஸ்டைல் வாய்ஸ் இல்ல இல்லங்க, அவங்க கண்டென்ட் இல்லாம
யார்
சரி, ரஜினி
வாங்க
யாருக்குல
ரஜினி பண்ணுங்க. ரஜினி பண்ணா நான் கமெண்ட் பண்றேன். ரஜினி உங்க ரஜினி
ஆ ரஜினி கமலா ஓகேவா? ஆ என்னங்க எல்லாரும் குருன்னு பாக்குறீங்க ஒரு மாதிரி.
நீ நீ குறுகுறுன்னு பார்க்க பின்னாடி தள்ளி உட்கார, அவர் பயப்படுறாருல.
நல்லா இருக்குங்க.
இது நல்லா இருக்கு.
தமிழ் படங்களை மறு வச்சுக்கிட்டு பேசிய பொறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியார் ஏ கபாலி அப்படின்னு சொன்னோன்னே குனிஞ்சு சொல்லுங்க எஜமா அப்படின்னு தெரியுமா? அந்த மாதிரி கபாலி நினைக்கிறதா? கபாலி தான் பேரை கேட்டாலும் சும்மா அதிரது இல்ல
ஏய்
அக்கா, அந்த மாதிரி இல்ல அப்படியே
ஏய் நல்லா ப்ரோ இருக்கு.
இல்ல இல்ல
அஞ்சு நிமிஷத்துல அறுபது வயசு பேசி ரெக்கார்ட் என்ன சக்தி
இல்ல, அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அவரை. இல்ல இல்ல, சீரியஸாவே உங்களை
இல்லனே வயசா சொல்லுவாங்க
ஏன் பத்தி எனக்கு
எனக்கு அந்த அண்ணனை தான் பார்த்த மாதிரி இருக்கு.
இல்ல, இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்காங்க. நீ கேளுப்பா, நீ என்ன அமுத்திக்கு இருக்கிற?
என்னென்ன வாய்ஸ்? இன்னொரு வாய்ஸ். ஃபேன் ஆஃப் பண்ணி விட்டு, ஃபேன் ஆஃப் பண்ணி விட்டு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வாய்ஸ்.
வே- வேணாம். ஏய் வெக்க.
இல்ல சவுண்ட பேசுங்க. இல்ல நீங்க கேக்குற வாய்ஸ் தான் பண்ண முடியாது, சும்மா நான் நார்மலா வாய்ஸ்
சரி நீ.
கேட்குற வயசு எல்லாத்தையும் மனப்படி வாய்ஸ் தான் கேட்பாங்க.
பேசுறீங்களே நீங்க தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆ இதான் இது ஒரு வாய்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து நம்மளை interview எடுக்கிறதுக்காக திண்டுக்கல் vlogsலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க நம்மளை எப்படிலாம் கொஸ்டின் கேட்டாங்க, நம்ம எப்படிலாம் ஆன்சர் பண்ணோம், எங்கே வச்சு நம்மளெல்லாம் வீடியோ எடுத்தாங்க, அவங்க நம்மக்கிட்ட எப்படி பேசினாங்க, நம்ம அவங்கக்கிட்ட எப்படி பேசினோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இங்கேயே வந்து இன்டர்வியூ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. ஆனால் வீட்டில் இன்னைக்குன்னு பார்த்து தண்ணி வந்துருச்சு. அதனால வாசல் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. அதனால நம்ம வந்து எப்பயும் போன போன தடவை விகடன்ல இருந்து இன்டர்வியூ எடுக்க வந்திருந்தாங்களா, அப்பயும் இதே காட்டுக்கு தான் வந்திருந்தோம். இப்பயும் நம்ம இங்கே தான் வந்திருக்கோம். இது கொஞ்சம் தெரிஞ்சவங்க காடு தான், அதனால அவங்க எதுவும் சொல்லலை. அதனால நம்ம இங்கேயே வந்துட்டோம் இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக. வீட்டில் ம் அவனை தூக்கிட்டு வந்தால் எடுக்க முடியாது. ஆஃபீஸ் வச்சுருப்பாங்களோ?
இல்லை ப்ரோ, ஃப்ரெண்ட் அண்ணா ஒரு ஆஃபீஸில் போய் எடுக்கும்.
சரி சரி. அவங்க நாங்களும் பார்க்கலாம் பார்க்கலாம்னு நினைக்கிறது.
நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணியிருக்கேன்.
நம்ம ஃப்ரெண்டு தான் ப்ரோ, ஃப்ரெண்டு தான் ப்ரோ, நம்ம
இன்ஸ்டாகிராமில் மெசேஜ்
அவங்க
கேங்கு தான் அவரு.
ஆஹா இல்லை, இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் வாய்ஸ் கால் எல்லாம் பண்ண அவங்க ரிப்ளை பண்ணவே இல்லை.
அப்படிங்களா?
ஏய், நம்மளுக்கே இவ்வளோ மெசேஜ் வருது, அவருக்கெல்லாம் பிச்சு தள்ளிட்டு இருக்கும்.
ம் அதான் தெரியுது. நான்
நான் ஒரு
கலராக தெரியுற.
ஒழுங்காவே ரெக்கார்ட் எப்படி எடுத்து
உக்காந்துட்டேன் நான், ஓயாமல் எந்திரிக்க முடியாவா? ராத்திரி கட்டிலு உள்ளே இறங்குது.
முதல்ல இன்ட்ரோ மட்டும் எனக்கு எடுத்துக்க, அப்புறம் உங்களுக்கு வணக்கம் போயிடலாமா?
ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் நீங்கள் தாங்க சொல்கிறீங்க ட்ரெண்டிங்.
ம் இல்லைடா, அவங்க மைக்கில் ஒன்று வாங்கிக்கிறேன்டா, வாங்கி நான்
இதான் இதுல பேசிடுறேனே, நான் ஏதாவது செட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் இது
ஏய், உன் மொபைல் எங்கடா சங்கீத்?
அக்கா, நானும் உங்க vlogல வருவேனா? ஓட்ட கொடுத்தேன்.
வருது, பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்குது.
மோசம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், பண்ணுறது இல்லை.
இப்பதான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன்.
இல்லை, நீங்கள் சேனலை ஆரம்பிச்ச
இல்லை நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறதுலாம் எப்படி?
இது இப்பதான் இதான்.
ப்ரொமோஷனுக்கே நீங்கள் பண்ணுறீங்க.
ம்
நம்ம வந்து ப்ரொமோஷன்லாம் பண்ணுறது இல்லை.
ம்
இது உள்ள வாங்கடா,
வீடியோ ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
மைக் எங்க?
திண்டுக்கல் vlogs-ஆ?
சரி, அப்படியே RobertMeena சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சொல்லிடுங்க. உங்கள் சேனல் நாங்கள் சொல்லிடுறோம்.
தனா த்ரீ சிக்ஸ்டி சொல்லிடுங்க.
என்ன?
என்னோட சேனல் தான்.
தனா த்ரீ சிக்ஸ்டி ரைஸ் அப் நண்பா, மிஸ்டர்
சரி சரி.
நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்?
டேவிட் தனா த்ரீ.
எனெல்லாம் இப்போ ஸ்டார்ட் ஸ்டார்ட் அப் தான்க்கா.
நான் இப்போ செவன் கே வரப்போகுது. இப்போ நியூ இயருக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்
திண்டுக்கல் vlogsல இருந்து நம்மளை வந்து இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. இன்டர்வியூ வந்து முடிஞ்சது. ரொம்பவே நல்லா பேசியிருந்தாங்க. ரொம்பவே எல்லாருமே க்ளோஸ் ஆயிட்டாங்க நம்மக்கிட்ட. இவங்களோட சேனல் பேர் வந்து திண்டுக்கல் vlogs. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே உங்களுக்குமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக திண்டுக்கல் vlogsஐ வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்க?
மக்களே, தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வந்துட்டு நிறைய வந்துட்டு இன்டர்வியூ வீடியோஸ் நிறைய வந்துட்டு போட இருக்கும். நல்லா தொடர்ந்து நம்ம திண்டுக்கல் மக்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு RobertMeena கப்புள்ஸ் அவங்கள தான் இன்டர்வியூ எடுக்க வந்திருந்தோம். ரொம்பவுமே இன்றைக்கி இன்டர்வியூ வந்துட்டு செம்ம ஜாலியாக ஃபன்னாக வந்துட்டு புதுசாக ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி இல்லை, நார்மலாக ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து எப்படி பேசுவோம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சுக்கா. தொடர்ந்து இன்னும் நல்லா பண்ணிக்கிட்டே இருங்க.
கண்டிப்பாக.
எங்கள் திண்டுக்கல் மக்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க உங்களோட வீடியோஸ் எல்லாம், கொடுத்துக்கிட்டே இருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகளாக நினைக்கிறாங்க. தொடர்ந்து திண்டுக்கல் மக்கள் நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கொடுக்கறதெல்லாம் எங்களோட வளர்ச்சி இருக்குது. நன்றி,
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேவா? Bye sir.
பாய்.
Bye bye bye.
சேர கொடுத்து சேர கொடுத்து
போய் குடியா போயா. மோரே பாரு. கருவா ஹாய் சொல்லு. உனக்கெல்லாம் வெகுமான மலை.
அன்னைக்கேனா இருக்கு வாய்ஸ். இல்லையா?
கூல் ட்ரிங்க்ஸ் கூட குடியா, வாங்கி குடியா.
பார்டர்
பார்டர்.
ஆமா, பார்டர்.
பாகிஸ்தான் பார்டர். அங்கே துப்பாக்கி நிற்பாங்க.
நானும்
டீசெண்டாக சாப்பிடுங்க. அஞ்சு நிமிஷத்துல அறுபது வயசு பேசி ரெக்கார்ட்.
அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அவரை. இல்ல இல்ல, சீரியஸாவே உங்களை
எனக்கு அந்த அண்ணனை தான் பார்த்த மாதிரி இருக்கு.
இல்ல, இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்காங்க. நீ கேளுப்பா, நீ என்ன அமுத்திக்கு இருக்கிற?
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வாய்ஸ்.
ஏய் வெக்கே.
சவுண்ட பேசுங்க. இல்ல, நீங்க கேக்குற வாய்ஸ் தான் பண்ண முடியாது. சும்மா நான் நார்மலா
சரி நீ
கேட்குற வாய்ஸ் எல்லாத்தையும் மனப்படி வாய்ஸ் தான் கேட்பாங்க.
பேசுறீங்களே நீங்க தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆ, இதான் இது ஒரு வாய்ஸ்.
சரி சார், பார்த்தீங்கன்னா மாஸ்டர் இங்கே எத்தனை சூப்பராக இருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க, அற்புதமாக இருக்கீங்க, அப்படியே இருங்க, ஓகேவா? சூப்பராக பண்ணீங்க சேனல்லாம், கண்டிப்பாக பண்ணுங்க, ஓகேவா? செம்ம உங்க ஹாப்பி எனர்ஜி, ரொம்ப நன்றி.
நெக்ஸ்ட்லாம் வர நெக்ஸ்ட் அவர்ட்ட போங்க.
Next best. Vijay Sethupathi.
ஏ சிட்டி சின்னலப்பட்டி நேத்தக்காடி சவுத்தக்காடி எல்லா ஏரியாவிலையும் நான் தாண்டி ஃபேமஸ்.
முத்துக்கு முத்தாக பத்து நடிச்சிருப்பார்ல.
சிங்கம்புலி.
என் மாப்பிள்ள சாப்பிட்ற எல்லாருக்கும் மாட்டு முட்டி தாண்டி சா வரப்போகுது. என் மாப்பிள்ள அங்க பாரு, டபுள் கலர் சேமி ஐஸ்.
Super bro.
பேசுங்க ஜி, விஜய் மாதிரி பேசுங்க ஜி.
எல்லாம் அது அவர் காரணம். அவரு. என் நெஞ்சில் குடியிருக்கும் என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நம்பி எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. வந்திருக்கட சூப்பர், சும்மா பட்டைய கிளம்பலாம்.
இது வேற ஸ்டைல் வாய்ஸ் இல்ல இல்லங்க, அவங்க கண்டென்ட்
ஜாலியா இருக்குல்ல?
ரஜினி கமலா, ஓகேவா?
ரஜினி.
ஆ.
எல்லாரும் குருன்னு
நீ குருகுருன்னு பார்க்க பின்னாடி தள்ளி
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
அதாவது தமிழ் படங்களை மறு வச்சுக்கிட்டு பேசிய புரிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியார் ஏ கபாலி அப்படின்னு சொன்னோன்னே குனிஞ்சு சொல்லுங்க எஜமா அப்படின்னு தெரியுமா? அந்த மாதிரி கபாலி கபாலி தான் பேரை கேட்டாலும் சும்மா அதிர்வு இல்ல அக்கா, அந்த மாதிரி இல்ல அப்படியே
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
உனக்கு தானே தெரியல.
கமல்
பொதுவாக வந்து நான் வந்து தான் என்னோட நண்பர் கமல்ஹாசன் ஓகேவா? வாங்க.
நான் நானும் பார்த்துன்னு இருக்கிறேன். சும்மா வந்து வந்து கேள்வி மேல கேள்வியா கேட்டுதான் இருக்கிறேன். என்ன அண்ணன் ரொம்ப பேஜாரா இருக்கும். இந்த சாக்கில் பண்ண பிடிங்க.
இது அஜித்தும் விஜய் வந்து அப்படி இருக்கும்.
ஏய் சூப்பர் சூப்பர்.
ஆ, நீ
நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. பொதுவாக வந்து பாடல் நடிக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி மக்களுக்காக நீங்கள் மக்கள் சேவை செய்யலாங்க அப்படின்ட்டு. ஏ, வந்துட்டு நண்பா, இனிமேல் எல்லாமே உங்க கையில தான் நண்பா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன தம்பி மயில் வாகனம் வெளுங்கட்டு எடுத்து
இவரு அஜித் ஃபேனுங்க.
ஏய் இல்ல இல்ல நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எரிச்சலை பிடிச்சி வாங்கி குஞ்சு வந்து.
இது- இந்த ஓல்டு நம்ம பழைய தலை வச்சிருந்தா அது இன்னும் பண்ணலாம்.
ஆமா. பழைய
ஒரு நாள் சோனா என்னை பார்த்து மாடோட தெரியுமான்னு கேட்டா. இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். ஒரு கையில மாட்டு கொடுத்தா, இன்னொரு கையில குச்சி கொடுத்தா, நீ ஏன் மாடு மாதிரி தான் இருக்க, அப்புறம் எதுக்கு இந்த மாடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த மாதிரி.
எனக்கு சிரிச்சு சிரிச்சு கண்ணே வலிக்குது.
எல்லாத்துக்கும் வலி.
அத்திப்பட்டியில பெட்ரோல் இருக்குன்னு சொன்னா தோண்டிருப்பாங்க, தங்கம் இருக்குன்னு சொன்னா தோண்டிருப்பாங்க, அறுநூத்தி தொண்ணூறு பணம் இருக்குன்னு சொன்னா தோண்டிருப்பாங்களா மயிலாட்? எல்லாமே போயிட்டோம்.
ஆடிஷன் போயிருக்கோம்.
எல்லா பேரும் போயிட்டோம். நாங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மூணு நாள் போயிட்டோம்.
ஆ முன்னாடி ட்ரை பண்ணிடுவோம்.
அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி.
அது இல்ல இவரை பார்த்த மாதிரி எனக்கு நல்லா ஞாபகம்.
அந்த அண்ணனை தான் பார்த்த மாதிரி இருக்கு.
உங்களுக்கு அவர் தெரியுது.
ஆ. எனக்கு விஜய் தெரியுது, அவனுக்கு அஜித்தை தெரியுது.
காமெடி பண்ணுவா இருக்கான். வாய்ஸ் பேசினா கண்டுபிடிச்சிருவீங்க. ஐயோ சாமி, எல்லாம் கேக்கு சாப்பிடுறீங்களா? நாங்களாம்
டொரினோ டொரினோ.
சரி, நீதான் பேசு. அடுத்து உனக்கு எடுத்து கொடுக்குறேன்.
இல்ல எனக்கு அந்த அளவுக்கு வாய்ஸ்லாம் வராதுங்க, மறந்துச்சு ரொம்ப நாள் ஆச்சு அதனால.
நம்பிட்டேன்.
இல்ல நீங்க இதுலயே ட்ரை பண்ணா நல்லா வருமே உங்களுக்கு.
ட்ரை பண்ணி போஸ்ட் போட்டுட்டே தான் இருக்கணும்.
அப்துல் கலாம் வாய்ஸ் என்ன பேசுவா?
ஆ, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
When that is a beauty in the character, there will be harmony in your home. There will the harmony in your home. There will the peace in the world. இந்திய நாடு ஒரு மிகச்சிறந்த நாடாகவும் நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களும் வெற்றி பெற வேண்டும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
சொல்.
என்ன வயசு பேசுறோம்?
ஜெயலலிதாமா.
ஜெயலலிதா அவங்க ரொம்ப நாள் ஆச்சு.
எடு எடு வரும் உனக்கு.
சவுண்டா எல்லாம் வரும்.
சவுண்டா பேசுங்க, அதனால ஃபேன் ஆஃப் பண்ணி விட்டு வந்திருக்கேன்.
போறாங்க.
இது வருமான்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மக்களால் நான்
நல்லா இருக்கு, வருது.
வருது, வருதியா?
இல்ல, நான் பண்ணதில்லடா அது வரைக்கும்.
ஆ, அதை மட்டும் போட்டு.
ஆ.
ஏய், இவருமா?
Super super.
பேசு.
எம்எஸ்பி வாய்ஸ் பாடுவீங்க.
ஆ, முன்னாடி பாத்து.
இந்தா, நீ இது பேசு. விஜயகாந்த் ரெண்டு வாய்ஸ் பேசுவல்ல.
விஜயகாந்த் வாய்ஸ் பேசுங்க.
சவுண்டா வரும்.
பேசுங்க, சவுண்டா பேசினாதாங்க நல்லா
ரொம்ப பேக்கரி.
ஏய், துளசி கூட வாசம் போனாலும் மாறுண்டா, ஆனா இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா. ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியோட உன்னை பத்திச்சு மடையா உங்க ஆத்தா தான் உன்னை பெத்தா. தேவையில்லாம ஜாதியை பத்தி பேசி நம்ம தேசத்தை அழிச்சிடாதீங்கடா.
உள்ள தூக்கி போட்டு அடிச்சா ஒரு வாரம் உள்ள இருப்படா.
உள்ள தூக்கி போட்டு சாணி தூக்கி விட்டாங்க போடா.
எம்எஸ்பி எம்எஸ்பி வாய்ஸ் பாடு.
பாட்டு பாடுவார் அவர் எம்எஸ்பி.
எம்எஸ்பி எனக்கு தெரியுமில்ல, எம்எஸ்பி.
தெரியும் தெரியும் தெரியும்.
இருடா, நான் வண்டி இருந்தா
பண்ணி பார்த்தேன்.
மலைக்காகத்தான் மேகம், அடக்கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாமும் மகனேவா. அந்த மாதிரி ஒரு
நீ சொந்த அக்கா ஹார்மோனியம்.
இங்க பாரு, ஒரு ஸ்டோரேஜ் ஃபுல்லா.
அதெல்லாம் ஒண்ணு போடு.
கார்டு is full. ஐயோ.
சசிகுமார்.
ம், சூப்பர்.
கேமரா ஆட்டுக்குட்டி.
ஆடு.
பதறாத பதறாத, குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது. அதாண்ட அழகான நட்பு. இந்த வர்ற சங்கீத்தை நான் அப்பவே சொன்ன, அந்த பொண்ணு கூட எல்லாம் சேராத சேராதுன்னு கேட்டியா?
தொண்டையில் கித்து கித்து பிச்சு மாத்திரை சாப்பிடுங்க.
வேற என்ன காமெடி வாய்ஸ் இருக்கு? ம்.
இந்த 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 காமெடி வாய்ஸ் இருக்கலாமே. எல்லாருக்கும் வணக்கம்.
எம்ஆர் ராதாலாம் எனக்கு வராது.
ஒன்று எல்லாருக்குமே ஈஸியா வரும் அது. உனக்கு வரும்.
அப்ப நீ அவன் அவனுக்கு
எல்லாருக்கும் ஈஸியா வரும்.
எம்ஆர் ராதா.
வராது. சண்டா சூப்பரா பேசுவான் வாய்ஸ்.
பழைய வயசுல இருப்பீங்க, பழைய வயசு.
ஏய் வாடா பேசுறா அவனு.
என்னைய என்னைய மாட்டிட்டு போயிடுறீங்க.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் மல்லை அவனை பருக வேண்டிய அமிர்தப்படாது. அடைய காந்தா அள்ளி அள்ளி கொடுத்த அமிர்தப்படாது.
மறந்து போச்சு.
அடியே காத்தா எல்லாருக்கும். இந்த குழந்தைங்க வாய்ஸ்
வாடா அப்படின்னுவான். சாரு அண்ணன்டா இவ்வளவு
எல்லாரும் நிப்பாட்டு நிப்பாட்டு, நான் மனசு நிப்பாட்டுன்னு தோணலாம்.
youtube வந்துச்சு.
லைட்.
கருப்பசாமி ஏதோ ஒரு வீடியோ இருக்கு.
ஐடியில
நீங்களா ப்ரோ?
ஏய்,
தலை வலிக்காதா?
ஆ வலிக்காது, ப்ராக்டிஸ் தான்.
ப்ராக்டிஸ் தான், ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஏய் மிஸ்டர் கிருபாவா?
மிஸ்டர் எடிட்டர் காலேஜ் நிறைய பொண்ணு இது காந்தாரான்னு இருக்கு.
எங்க காலேஜ்லயா இல்லை?
அது போடுவோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அது ஜிடிஎன் போனேன். ஜிடிஎன் ஜிடிஎன் டைப் பண்ணுங்க.
ஆ
ஜிடிஎன் டைப் பண்ணுங்க.
தலை வலிக்காதா?
அது ஒன்றும் பண்ண ப்ராக்டிஸ் தான்.
பிராக்டிஸ்
கொஞ்சம் ஓட்ட கொடுக்கல போவாங்க.
நெசமாவா?
ஆ இல்லை, இங்கே பாருங்க, எல்லாம் ஓட்டெல்லாம் போட்டு கையா நல்ல புள்ளி புள்ளியா இருக்கு பாருங்க.
என்ன முடி சுத்தாது முடி.
அதான் ப்ராக்டிஸ் பண்ணா அது நின்றும். அது ஆட்டோமேட்டிக்.
எதுக்கு அவங்க சொல்லி கொடுப்பாங்களா?
இது சும்மா நாங்க இவர் வின்
சும்மா
நீங்க
பண்ணேன்.
விளையாட்டுத்தனமா ட்ரை பண்ணது.
வேலை
விளையாடுறதுனால இல்லை, இது வந்து ஆ காம்படிஷன்
மாதிரி கல்ச்சுரல்ஸ் காலேஜ் வேற காலேஜ் காம்படிஷன் போயிட்டு வின் பண்ணி
காட்டுறேன் காலேஜுக்கு.
பண்ணுறதுலாம்
ஓ,
அதனால இதுக்கு ஒரு கிளப் இருக்கு.
கிருபா எங்கடா இருக்கு அந்த வீடியோ?
உங்க காலேஜுக்கு பெருமை தானே அது.
நான் காலேஜ் டெல்லி போயிருக்கேன் ரெண்டு தடவை.
டெல்லி போயிருக்கேன்.
தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்காண்டி ரெண்டு டைம் டெல்லியில் ஆடி இருக்கேன்.
ஆ
வெளியே வந்துருக்கு.
இல்லை இல்லை, இந்த பையன் நானுமே போடுவேன்.
ஆந்திராவா?
காந்தாரம் மகேஷ்.
அந்த மியூசிக்கை கேட்டு அழுவேன் நானு.
படம் அது செத்ததுக்கு அப்புறம் அது கத்துறது அது
டேய் இது என்னடா ஃபுல் வீடியோ இருக்கா? மியூசிக் போட்டு
அது உண்மையா ஒருத்தன் கத்துனேன், அடிக்காத அடிக்காதுன்னு.
ஆ
எங்க போய் இப்படி
காலேஜ் காலேஜ் ஜிடிஎன் குதிரையில அந்த அந்த
குதிரையில வருவான்
வெயிட்டிங் வெயிட்டிங்.
ப்ரொஃபஷனலாக பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க.
டான் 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 அந்த பிஜிஎம் கேட்ட மாதிரி.
இங்கே தான் எடுத்தது.
ஆ ராஜா ஃபோன் எடுத்தான்னு தெரியல. ஆ பாருங்க இதோ.
நின்னு ஜம்ப் பண்ணுவாங்களா?
குதிரை உட்காந்து
ஆஹா இல்ல வரும்போது அப்படியே குருதுல குதிரை உட்காந்து வரும். ஆனா அதை கண்ட்ரோல் பண்றது அப்படியே சரசன்னு கூட்டு வந்து அப்படியே
குதிரையில உட்காந்து
அவ்வளோதான். அதுக்கு பத்தாயிரம் ரூபா அந்த
வெளியே போயிடுச்சு. ஐயோ காலேஜ் கூட்டமா
எங்க மச்சான் அங்கதான் படிச்சாரு. கண்டுபிடிச்சிட்டேன் நான், போட்டுருவேன் அப்படியே.
ஐயோ எனக்கு தண்ணி அஞ்சு லட்ச ரூபா.
ஆ பாய் ப்ரோ.
ஏய் என்ன கேமரா அவங்ககிட்ட காசு தான் வச்சிருக்கல. இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ மாசம்? அஞ்சு வச்சுட்டான். அக்கா போகுதுக்கா.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ சரி, கண்டிப்பாக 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 கூப்பிட்றேன்.
டான்ஸ் பண்ணாலும் கூப்பிடுங்கண்ணே.
ம் சரி சரி, ஏதாவது நான் கண்டிப்பாக
எடிட்டிங் எது பண்ணாலும் சொல்லுங்க.
ஃபங்க்ஷன் வச்சா கூப்பிடுங்க. அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சா
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக கூப்பிடுங்க, நான் வரேன்.
சரிங்க, பாய்க்கா.
பாய் பாய்.
பார்த்துக்கோங்க, போயிட்டு போங்க. நல்லா பண்ணுறீங்க, கண்டிப்பாக வருவீங்க, மேலே வந்துடுவீங்க.
இதே கண்டினியூ பண்ணுங்க.
எங்களை ஓவர்டேக் பண்ணி போகணும்.
பாய் ப்ரோ.
சரி பாய்ண்ணா. டீ சாப்பிடலாம், டீ சாப்பிடலாம். ஓ அப்படியா? சரி சரி, ஆ நல்லா போய் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் ஆ.
அப்போ திண்டுக்கல்ல நீங்கள் வந்து காலேஜ் போயிருந்தாங்க. இப்போ அந்த அண்ணன் கேட்டேன், அண்ணா எனக்கு யாரும் தெரியுதா அப்படின்னு. ஆமாப்பா, பெரிய வேலை வந்து இது பண்ணாங்க அவங்க. ஆமாம், அந்த பையன் மரம் டிகிரி விளாட போயிருந்தாங்க அதே.
அவங்கள வழி அனுப்பி விட்டுட்டு நம்ம கிளம்பும்போது நம்மளோட இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து வந்துட்டாங்க. அவங்களோட நம்ம பேசிக்கிட்டு நின்றுருந்தோம். நம்மளுக்கு interview எடுக்க வந்திருந்தாங்கல்ல, அந்த பசங்க எல்லாத்துக்குமே அவ்வளோ டேலண்ட் இருக்குங்க. அது எப்படி சொல்கிறதுனா, நல்ல திறமை இருக்க பசங்க வர நேரம் ஆகும். ஆனால் ஒன்றுமே இல்லாதவங்க டக்குன்னு வந்துடுவாங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்ல போனால் அவ்வளோ டேலண்ட் இருக்கா நல்ல பசங்க, ரொம்ப டேலண்ட் இருக்குது. ஏன் அவங்க இன்னும் மேலே வரல அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அவங்க சேனலுக்கு ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.